பிரம்மா தன் சிவ அபவாதம் நீங்க அமராவதியில் நீராடி சிவபூஜை செய்யத் தொடங்கினார். சிவபூஜைக்காக பிரம்மா உண்டாக்கிய தீர்த்தம் bramma theertham எனப்படுகிறது. சந்திர கிரகணம் அல்லது ஞாயிற்றுக்கிழமை பௌர்ணமியில் பிரம்ம தீர்த்தத்தில் மூழ்கி பசுபதியை வழிபட்டோர் உலகில் பெரிய பதவிகளை அடைவார்கள். கார்த்திகை மாதம் கார்த்திகை நாளில் பிரம்ம தீர்த்தத்தில் நீராடி பசுபதி கோவிலில் விளக்கேற்றி வழிபடுவோர் சிவலோக பதவியை அடைவர். கார்த்திகை மாதம் வரும் 4 செவ்வாய்க்கிழமைகளிலும் பிரம்ம தீர்த்தத்தில் சூரிய உதயத்தில் உளுந்து, அரிசி, அருகு தலையில் வைத்து நீராடி செவ்வாய் மந்திரத்தை தியானித்தால் எல்லா நோய்களும் நீங்கும். 100 பிறவியில் வறுமையால் வாடியவரும் இத்தீர்த்தத்தில் கார்த்திகை மாதம் முழுவதும் மூழ்கி வழிபாடு செய்தால் வறுமையும் நோயும் நீங்கும். வைகாசி மாதம் உச்சிப்பொழுதில் அரிசி, தர்ப்பை வைத்து மூழ்குவோர் தேவ பதவிகளை அடைவர். ஆவணி மாதம் சனிக்கிழமை உச்சிப்பொழுதில் மூழ்கி வழிபடுவோர் நோய்கள் எல்லாம் நீங்கும். கருப்பு கம்பளி, எள், இரும்பு ஆகியவற்றை பிரமதீர்த்த கரையில் தானம் செய்தால் சனிப்பீடைகள் அணுகாது. அந்த தீர்த்தத்தின் அருகில் நந்தவனம், சோலை ஆகியவற்றை அமைப்பவர் சிவலோக பதவியை அடைவர். செங்கல், கருங்கல் முதலியவற்றால் பிரமதீர்த்த கரை கட்டினோர் கட்டுவித்தவர் முக்தியை அடைவர்.